மீண்டும் மீண்டும் ஹனி கேக் ஆர்டர். ஆமாம், அப்படி தான் ஆயிடுச்சு. மறுபடியும் ஒரு ஹனி கேக் ஆர்டர் வந்துடுச்சு. இந்த ஆர்டர் வந்து என்னோடய ஸ்கூல் மெட்டு, ஒரு 13 வருஷம் ஒன்றா ஒரே கிளாஸில் இருந்து படித்தோம். பேபி கிளாஸ்லேருந்து 12th வரைக்கும் ஒரே கிளாஸ் தான். காலேஜ் தான் வேறு வேறு மாறி போயாச்சு. ஸோ அவங்க தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. சேம் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்த்து தான் பண்ணியிருந்தாங்க. ஆல்ரெடி இவங்க வந்து என்கிட்ட 2 டைம்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க, ப்ரௌனி, முட்டை மிட்டாய், பிளாண்டிலாம். இந்த டைம் வந்து பிளெயின் கேக்கும் ஹனி கேக்கும் எக்ஸ்ட்ராவாக வந்து கேட்டு வாங்கினாங்க. ஏன்னா பேக்கரியில் கிடைக்கும் ரெண்டுமே, பட் ஹோம்மேடாக பண்ணால் என்ன டேஸ்ட்டில் இருக்கும்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்காண்டி கேட்டிருந்தாங்க. கூடவே வந்து 1/4 கிலோ முட்டை மிட்டாய், அப்புறம் வந்து 1/4 கிலோ ஒயிட் சாக்லேட் பிளாண்டியும் கேட்டாங்க. மொத்தமாக 4 1/4 கிலோ ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க கேட்ட மாதிரியே வந்து எல்லாமே ரெடி பண்ணி பக்காவாக பேக் பண்ணி கொடுத்து விட்டாச்சு. என்ன ஒரு 20 மினிட்ஸ் ட்ராவல் பண்ணி கொண்டு போய் கொடுக்குற மாதிரி இருக்கும், மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. ஃப்ரெண்டுங்கிறனால எல்லாத்துலேயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சு வந்து கொடுத்து விட்டாச்சு. அவங்களும் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. அதை பார்த்து தான் நமக்கு தான் ஒரே குஷி ஆகிடுமே. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இவங்க வந்து மந்த்லி ஒன்ஸ் ஆச்சும் ஆர்டர் பண்ணிவிடுவாங்க. நம்மளோட ரெகுலர் கஸ்டமராகவே ஆகிட்டாங்க. ஹோம்மேடாக அவங்களுக்கு பண்ணுறது வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. டேஸ்ட்டு பிடிச்சிருந்தனால மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரி பல்காக வாங்குவாங்க. ஒரு 1 கிலோ அதை மாதிரி வாங்குவாங்க. ஸோ வந்து எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், அவங்களுக்கும் ஹாப்பியாக இருக்கும். உங்கள் யாருக்காச்சும் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.